நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
இந்த சந்தை வந்து நகரத்தார் மகளிர் சங்கம் சார்பாக கிட்டத்தட்ட ஆறாவது ஆண்டாக செய்கிறோம். ரொம்ப நல்லா இந்த மகளிர் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே ரொம்ப ஒற்றுமையாக, மகளிர்னால் ஒரு ஃபேமிலி, எந்தவித ஈகோவும் இல்லாமல் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த செட்டிநாடு சந்தை வந்து ஒரு மாபெரும் முயற்சி. இது ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் கலந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் இது வந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த வருஷம் வந்து தஞ்சாவூர் சார்ந்த ம மகளிர் நகரத்தார் சங்கம் வந்து இதை வந்து ஒரு பெரிய முயற்சியில் பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க.
இந்த செட்டிநாடு சந்தை நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நாங்கள் எல்லாரும் நன்றி சொல்ல வேண்டியது எங்களுடைய சாசன தலைவி திருமதி அலமேலு சிதம்பரம் ஆச்சி. இது அவங்களுடைய பிரெயின் சைல்டு, அவங்களோட ஐடியா தான் இது. இதோடைய வெற்றியை பார்த்துட்டு இப்போ எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் இந்த செட்டிநாடு சந்தை நடந்துட்டு இருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து ரொம்ப பிரபலமாக ஆயிட்டு இருக்க காலத்தில் விற்பனையாளர்களும் வாடிக்கையாளர்களும் சந்திப்பதுங்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸிபிஷன் மூலமாக அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு நாங்கள் ஒரு பாலமாக அமைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
ஆனால் பார்க்குறதுக்கே எங்களுக்கு பிரமிப்பாக இருக்குது. நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை எங்களுக்குள்ளே இருக்குது.
தஞ்சாவூர் மகளிர் சங்கம் வந்து ரொம்ப கிராண்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க.
முதன் முதல்ல நாங்கள் தான் தஞ்சாவூரில் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து செட்டிநாடு சந்தை போட்டோம். அதுக்கப்புறம் பிஎல்ஏ நெஸ்ட்டில் போட்டோம். இப்போ மூன்றாவது முறையாக பாரத் கல்லூரியில் போடுறோம்.
நாங்கள் ரொம்ப இதில் ரொம்ப ஆர்வத்தோடு கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப நிறைய எஃபோர்ட் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
அவர்கள் தஞ்சாவூர் மாநகராட்சியின் மேயர் வணக்கத்திற்குரிய திரு கே ராமநாதன் அவர்களை அழைக்கின்றோம்.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
Nattukottai Nagarathar இணைய தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் தஞ்சாவூரில் இருக்கின்றோம். பொதுவாக சென்னை, திருச்சி, மதுரை போன்ற மாநகரங்களில் பொதுவாக சனி ஞாயிறு அன்று மாலுக்கு செல்வது, பெரிய பெரிய ஷாப்பிங் மாலுக்கு சென்று ஷாப்பிங் செய்வது என்பது ஒரு கலாச்சாரமாக இருந்து வருகிறது. அந்த கலாச்சாரத்தை மாற்றி இப்பொழுது செட்டிநாடு சந்தை என்ற ஒரு புது கான்செப்டை ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நமது ஆட்சிமார்கள் அதில் தனி கவனம் செலுத்தி அப்படி ஒரு சந்தை என்ற கான்செப்டை எடுத்து வந்ததற்கு பிறகு இப்பொழுது இந்த சந்தைக்கு பொதுமக்களிடமும் நமது செட்டிநாடு தாண்டி பொதுமக்களிடம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கிறது. தஞ்சாவூரில் இருக்கின்றோம். இங்கு செட்டிநாடு சந்தை என்பதை மிக பிரம்மாண்டமான அளவில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய தலைவி நாகம்மை, தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய தலைவி நாகம்மை பழனியப்பன் அவர்களுடைய சகாக்கள் உட்பட அத்தனை பேரும் இப்பொழுது நமக்காக இணைந்திருக்கிறார்கள். இந்த செட்டிநாடு சந்தையை பற்றி விளக்கி நம்மிடம் பேசுவார்கள்.
வணக்கம். நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ந நகரத்தார் மகளிர் சங்கம் நடத்திட்டு வர்றோம். இப்போ மூணாவது முறையாக செட்டிநாடு சந்தை நடத்துகிறோம். முதன் முதல்ல நாங்கள் தான் தஞ்சாவூரில் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து செட்டிநாடு சந்தை போட்டோம். அதுக்கப்புறம் பிஎல்ஏ நெஸ்ட்டில் போட்டோம். இப்போ மூன்றாவது முறையாக பாரத் கல்லூரியில் போடுறோம். மொதல் பிளாசம் ஸ்கூலில் போட்டோம். ரெண்டு வாட்டியும் வெற்றிகரமாக நடத்தினோம். இது இப்போ மூணாவது வாட்டியாக நடத்திட்டுருக்கோம். எங்கள் ம மகளிர் சங்க உறுப்பினர் அனைவரும் இதில் ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. டோட்டலாக ஏழு எண்பத்தி ஆறு ஸ்டால்ஸ் இருக்குது. இதில் வைரம் மட்டும் மூணு ஸ்டால் இருக்குது. அப்புறம் பட்டுப்புடவை, செட்டிநாடு ஸ்நாக்ஸு, பலகாரம் எல்லாமே இருக்குது. எல்லோரும் வாங்க, நிறைய வாங்கிட்டு போகலாம். நாங்கள் ஒன் மந்த்தாக வந்து ஒன் மந்த்து தான் இதுக்காண்டி ஒர்க் பண்ணோம். நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது பேர் ஒர்க் பண்ணோம். ஒன் மந்த்துக்குள்ளே எல்லோரும் டீம் ஒர்க்காக பண்ணதுனால சீக்கிரம் முடிச்சிட்டோம். நல்லபடியாக நடத்திட்டுருக்கோம்.
வணக்கம், நான் ராஜேஸ்வரி பழனியப்பன். எங்கள் மகளிர் சங்கம் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். பல பாராட்டுக்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இது மாதிரி சங்கமாகவும் நாங்கள் ப செயல்பட்டு கொண்டு வருகிறோம். எங்களோட இந்த மூன்றாவது சந்தை வந்து இது வந்து ஒரு இப்போ ப்ராப்பரான ஒரு திட்டமிடல், ஒரு டீம் ஒர்க்னால இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து ரொம்ப பிரபலமாக ஆகிட்டு இருக்க காலத்தில் விற்பனையாளர்களும் வாடிக்கையாளர்களும் சந்திப்பதுங்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸிபிஷன் மூலமாக அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு நாங்கள் ஒரு பாலமாக அமைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. எல்லா க விற்பனையாளர்களுக்கும் இது வந்து லா லாபகரமாக வெற்றிகரமாக இருக்கணும்னு நாங்கள் பிரார்த்தித்து கொண்டு இருக்கிறோம். Thank you.
என் பேர் சிவகாமி. தஞ்சாவூர் பிளாசம் ஸ்கூல் அழகப்பண்ணன் அழகம்மை ஆச்சியோட மருமக.
நகரத்தார் ம- மகளிர் சங்க உறுப்பினர். இந்த செட்டிநாடு சந்தை நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நாங்கள் எல்லாரும் நன்றி சொல்ல வேண்டியது எங்களுடைய சாசன தலைவி திருமதி அலமேலு சிதம்பரம் ஆச்சி. இது அவங்களுடைய பிரெயின் சைல்டு, அவங்களோட ஐடியா தான் இது. அஹ், சின்ன லெவலில் ஆரம்பித்து இன்னைக்கு இவ்வளோ பிரபலமாக இத்தனை ஊர்களும் அஹ், பின்பற்றி ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்காங்க. இதோடைய வெற்றியை பார்த்துட்டு இப்போ எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் இந்த செட்டிநாடு சந்தை நடந்துட்டு இருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அஹ், முதல் தடவையாக வந்து திருமதி அழகம்மை அழகப்பனாச்சி அவர்களுடைய பீரியட்ல தான் ஆஹ் ஸ்- ஆஹ் நம்ம ஃபஸ்ட்டு செட்டிநாடு சந்தை ஆஹ் போட்டிருந்தோம். இது தஞ்சாவூரில் இது மூணாவது வருடம். ஆஹ் தஞ்சாவூரில் தான் முதல்ல செட்டிநாடு சந்தை அப்படிங்கிற ஒரு குழந்தை பிறந்தது. அந்த சன் சந்தை வந்து இப்போ எல்லா ஊர்லேயும் ரொம்ப பிரபலமாக நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் அவங்க சொன்ன மாதிரி வாடிக்கையாளர்களும் ஆஹ் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டர்பிரனர்ஸ், ஸோ முதல் முதல்லையா விற்பனைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இப்படி கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது வந்து இந்த சந்தையில் மட்டும்தான். செட்டிநாடு பொருட்கள் வந்து நிறைய பிரபலமான பொருட்கள் இருக்கு. அதை ஒரு ஒரு இடமா தேடி தேடி போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரி எல்லா பொருட்களையும் ஒரே இடத்துல இங்கே கொண்டு வந்து ஒன்று சேர்த்துருக்கோம். இது வந்து கண்டிப்பாக இந்த முயற்சிக்கு அஹ், நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. அஹ், இது நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக எங்களுடைய ஒற்றுமை தான் அதுக்கு மிக முக்கியமான காரணம். தஞ்சாவூர் மகளிர் சங்கத்தினுடைய ஒற்றுமை, அவங்களுடைய பங்கேற்பு, அஹ், எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செய்யறதுனால தான் இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த வருடமும் ரொம்ப பிரமாதமாக ஆரம்பிச்சிருக்கு, நல்லபடியாக நடக்கும்னு நம்புகிறோம். Thank you.
வணக்கம். நகரத்தார் மகளிர் சங்கத்தின் செயலாளர் அழகுமீனா ரவிசங்கர் என் பேர். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படிங்கிறது மாதிரி நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருந்து இந்த சந்தையை நடத்துகிறோம். இது நாங்கள் மூணாவது சந்தை. எங்களுக்கு சார்ட்டர்ட் பிரசிடென்ட் அலமேலு ஆச்சி தான் எல்லாத்துக்குமே வழி காமிப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னமும் நிறையா பண்ணுவோம். நிறைய பேருக்கு செட்டிநாடு பொருள் வாங்கணுன்னா ஒரு ஒரு ஊருக்கும் போவாங்க. இப்போ இந்த ஊர்லேயே எல்லாமே கிடைக்கிற மாதிரி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எல் யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. Thank you.
இப்போது இந்த சந்தைக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான பிஎல்ஏன் இருக்காங்க. அதன் பிறகு எம்எஸ்டி டைமண்டுடைய அதிபர் அவங்க இருக்காங்க. வினை தீர்த்தான் அண்ணன் அசம்பிளில் இருக்காங்க. அவங்க வந்து இந்த சந்தையை பற்றி.
இந்த சந்தை வந்து நகரத்தார் மகளிர் சங்கம் சார்பாக கிட்டத்தட்ட ஆறாவது ஆண்டாக செய்கிறோம். ரொம்ப நல்லா இந்த மகளிர் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே ரொம்ப ஒற்றுமையாக, மகளிர்னால் ஒரு ஃபேமிலி, எந்தவித ஈகோவும் இல்லாமல் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. இது இது மாதிரி இன்னும் மென்மேலும் முதல்ல சின்ன இடத்துல ஆரம்பித்தோம், அடுத்து பெரிய கொஞ்சம் லெவல், இப்போ பெரிய காலேஜ் லெவலில் கொண்டாந்து ரொம்ப மிகப்பெரிய லெவலில் பண்ணுறாங்க. இது தொடர்ந்து செய்வாங்க. இது இதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்குது. எல்லா ஊர் மகளிர் சங்கத்துலேருந்து வந்து கலந்துக்கிறாங்க. அதுக்காக அவங்களுக்கும் இங்கே வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, நன்றிண்ணா.
வணக்கம், என்னுடைய பேர் கணேசன் சுப்பையா.
எம்எஸ்டி நிறுவனத்தை சார்ந்தவன். இந்த செட்டிநாடு சந்தை வந்து ஒரு மாபெரும் முயற்சி. இது ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் கலந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் இது வந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த வருஷம் வந்து தஞ்சாவூர் சார்ந்த ம மகளிர் நகரத்தார் சங்கம் வந்து இதை வந்து ஒரு பெரிய முயற்சியில் பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம நகரத்தார் சங்கங்கள் மற்ற ஊரில் இருந்து அவ்வளோ நகரத்தார் சங்கங்களும் இதுக்கு ஆதரவு தெரிவித்து இங்கே பெருமளவில் வந்து இந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர்களை என்கரேஜ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம். ஸோ இது வந்து வருட வருடம் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். கண்டிப்பாக எங்களுடைய சார்பாக எங்களுடைய சப்போர்ட் எப்பயுமே இந்த நிகழ்ச்சிக்கு உண்டு.
என்னுடைய பேர் வினய் தீர்த்தான். நான் பூலாங்குறிச்சி. இந்த ஊரில் மகளிர் சங்கம் ஆரம்பித்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது வருஷா வருஷம் இந்த மாதிரி நகரத்தார் மகளிர் சந்தை போடப்பட்டு வருகிறது. அதுவும் ரொம்ப சிறப்பாக வருஷா வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்குதே ஒழிய எந்த விதமான குறைவும் இல்லை. அதனால் இந்த மகளிர் சங்கத்துக்கு எல்லா மகளிர் நகரத்தார் சங்கம் எல்லா ஊர்லேருந்தும் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் வரவேற்று இந்த சந்தை வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வணக்கம்.
இப்போது இந்த செட்டிநாடு சந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா மகளிர் சங்கங்களும் வந்திருக்காங்க. குறிப்பாக இப்போ நம்ம கூட இருக்கவங்க வந்து கும்பகோணம் நகரத்தார் மகளிர் சங்கத்தை சேர்ந்தவங்க. சங்கத்தோட தலைவி நம்ம அவங்க பனைப்பட்டியை சேர்ந்தவங்க மல்லிகா பெரிய கருப்பன் ஆச்சி. அவங்க அவங்க வந்து இந்த ச இந்த செட்டிநாடு சந்தையை பற்றியும் அவங்களுடைய சங்கத்தை பற்றியும் வாழ்த்துக்களையும் இப்போ தெரிவிப்பாங்க.
நாங்கள் இப்போ இங்கே வந்து தஞ்சாவூர் மகளிர் சங்கம் கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் பார்க்குறதுக்கே எங்களுக்கு பிரமிப்பாக இருக்குது. நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை எங்களுக்குள்ளே இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இன்னும் சப்போர்ட் வரணும், வந்து நாங்களும் அந்த மாதிரி பண்ணணுங்கிற ஒரு இதில் இருக்கிறோம். நம்ம நாங்களும் வந்து இப்போ திருப்புகழ் வந்து இதில் மெய்யப்பண்ணன் தலைமையில் சுவாமிமலையில் நாங்கள் திருப்புகழ் பண்ணினோம். அது எல்லா ஊர்லேருந்தும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நல்லா ஆதரவு கொடுத்து எல்லாமே நல்லா பண்ணினோம். இப்போ அடுத்தாப்புல ஒரு திருக்கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கோம். அதுவும் பண்ண போகிறோம். இந்த சித்திரை மாதமாக இல்லை வைகாசி ஏதோ ஒரு மாதத்தில் பண்ணலாம்னு இருக்கோம். ஒரு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நன்கொடையாக வந்து ஒரு கழுத்தீர் ஒன்று பண்ணியிருக்கோம். அதை அம்பாளுக்கு சாத்தி அதை பண்ணலாம்ங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். நாங்களும் வைத்தீஸ்வரன் பா கோயில் பாத யாத்திரை அதுக்கு எல்லாம் ஸ்பான்சர் பண்ணி எல்லோரும் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சித்ரா பௌர்ணமி அதை சிறப்பாக கொண்டாடுறோம். விளக்கு பூஜை ஆடி வெள்ளிக்கு வந்து விளக்கு பூஜை பண்ணுறோம். அதுக்கு நடுவில் வந்து எல்லாருமே சுவாமி மலைக்கு வந்து திருப்புகழ் படிக்கிறதுக்கு எல்லா இதுலேருந்தும் வருவாங்க. அவங்கள நல்லா இன்வைட் பண்ணி எல்லாருமே நல்லாவே பண்ணுறோம். அதெல்லாம் ஒரு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மு முற்றோதல் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். சாந்தி ஒன்று ஒன்று தெரிஞ்சவங்க தெரிஞ்ச
மேலும் மேலும் இன்னும் நிறைய நிகழ்ச்சி கும்பகோணம் சார்பாக நடத்தணும்னு எங்களுக்கு ஆசை.
மகளிர் சங்க தலைவி நாகம்மை, அவங்க செயலாளர் பொருள், அவங்க பேர் எனக்கு தெரியாது. அ அழகு மீனால் செயலாளர் அழகு மீனால், நான் அபிராமி ராமு, அவங்களுக்கெல்லாம் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆச்சி, இப்போ கும்பகோணத்தில் நகரத்தார் புள்ளிங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு?
அது ஒரு ஒரு இரநூறு இரநூறுக்கு மேலே இருக்கும். இரநூறுக்கு மேலே தான் இருக்கும். எங்களுக்கு மெம்பர் வந்து இரநூறு பேர் இருக்கோம். நாங்கள் உறுப்பினர் வந்து இரநூறு பேர் இருக்கோம்.
என்னோட பேர் ராதா வைரவன். நான் ட்ரெஷரர், கும்பகோணம் நகரத்தார் மகளிர் சங்கத்தோட ட்ரெஷரர். இந்த சந்தை, செட்டிநாட்டு சந்தை வந்து பார்த்ததுல ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. பெரிய முயற்சி. இந்த முயற்சிக்கு எங்கள் கும்பகோணம் நகரத்தார் சங்கத்தமாக பெரிய வாழ்த்துக்கள். நல்லபடியாக நடக்கணும்னு நான் வேண்டி வேண்டிக்கிறேன்.
இறைவனை வேண்டிக்கிறேன்.
என்னோட பேர் ராதா வைரவன். நான் ட்ரெஷரர், கும்பகோணம் நகரத்தார் மகளிர் சங்கத்தோட ட்ரெஷரர். இந்த சந்தை, செட்டிநாட்டு சந்தை வந்து பார்த்ததுல ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. பெரிய முயற்சி. இந்த முயற்சிக்கு எங்கள் கும்பகோணம் நகரத்தார் சங்கத்தமாக பெரிய வாழ்த்துக்கள். நல்லபடியாக நடக்கணும்னு நான் வேண்டி வேண்டிக்கிறேன்.
இறைவனை வேண்டிக்கிறேன். கும்பகோணம் மகளிர் சங்கத்தில் செயலாளராக இருக்கேன். இங்கே நகரத்தார் சங்கம் நல்லா பெரிய அளவில் நடத்துகிறாங்க. இது நல்லபடியாக நடக்க வாழ்த்துக்கள்.
நீங்கள் வந்து அங்கே கும்பகோணத்துலேயும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மகளிர் சங்கம் போடுவதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அதுக்கு உண்டான அத்தனை விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு வேண்டுவோம். நன்றி. இந்த செட்டிநாடு சந்தைக்கு வந்து புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்திலேருந்து தலைவி லதா அருணாச்சலம் அவங்களுடைய டீமோட வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த நிகழ்வுகளை பற்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். தஞ்சாவூர் மகளிர் சங்கம் வந்து ரொம்ப கிராண்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. வேறு என்ன, ரொம்ப நீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே. Okay, thank you.
Okay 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 thank you.
இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சிறப்பாக அதாவது தொகுத்து மக்களிடம் கொண்டு சேர்க்கும் நாட்டுக்கோட்டை டிவி அவர்களுக்கு தான் முதல்ல thanks சொல்லணும். எல்லோரும் வந்து ப்ரோக்ராமை எவ்வளோ கிராண்டாக பண்ணாலும் வந்து வந்திருக்கவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். பட் அரவுண்ட் the world எல்லா இடத்துல இருந்தும் அத்தனை பேரும் இதை பார்க்குற மாதிரி இவங்க தான் அதை கொண்டு சேர்க்குறாங்க. First thanks. தென் நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட் பானுமதி, அவங்களும் past president Vallimayil, me I am Rama Pasupathi. நாங்கள் ரொம்ப இதில் ரொம்ப ஆர்வத்தோடு கலந்துக்கிறக்காக வந்திருக்கோம். ரொம்ப நிறைய எஃபோர்ட் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் வந்து வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்துலேருந்து இங்கே வந்திருக்கோம். எங்கள் மெம்பர்ஸே தஞ்சாவூர் சங்கத்துலேயும் மூணு பேர் இருக்காங்க. இவங்க அலமேலு சிதம்பரம் எங்கள் செக்ரட்டரி, அவங்க சிகப்பி ஆச்சி, நீலா, பானுமதி, தென் மாலா ஆச்சி. நாங்கள் வந்து சந்தை வளையப்பட்டியில் நடத்தினோம். ஆனால் வந்து நாங்கள் சந்தை நடத்தினதுக்கு முழு முதற் காரணம் வந்து தஞ்சாவூர் மகளிர் சங்கம் தான். இவங்க தான் வந்து இவங்கள வச்சு எங்களுடைய செக்ரட்டரி அவங்க அலமேலு சிதம்பரம் அவங்கள வச்சு நாங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக டூ இயர்ஸ் சந்தை நடத்தினோம். அதனால இந்த இடத்துல அவங்க எல்லாருக்கும் எங்கள் வளையப்பட்டி மகளிர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you. இவங்க திருமதி அலமேலு சிதம்பரம் வந்து எங்களுடைய வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய ஒரு செக்ரட்டரி, செக்ரட்டரியில் ஆளினால் தென் இங்கே வந்து அதே மாதிரி தான் இங்கே தஞ்சாவூர் மகளிர் சங்கத்தோட சார்ட்டர் பிரசிடென்ட். அதாவது எது ஆரம்பிக்கணும்னாலும் அது ஸ்டார்டிங் ஒரு புள்ளி வைக்கணும். அது கடைசி வரைக்கும் வந்து அதை வந்து கொண்டு சே கொண்டு போனோம்னா தான் அது கம்ப்ளீட் ஆகும். அந்த ஒரு கெப்பாசிட்டி வந்து அவங்க அலமுக்கிட்ட இருக்குது. Hats off to அலமு. அவங்க நாகம்மை, அதாவது தஞ்சாவூர் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி நாகம்மை அவர்களுக்கு வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தின் ஜாயின்ட் செக்ரட்டரி திருமதி மாலா அருணாச்சலம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
செயலாளர் அழகு மீனா அவர்களுக்கு எங்கள் பானுமதி சிவகுமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கூறும். நாங்கள் உள்ளே வரும்போது அவங்க பிரசிடென்ட் நாகம்மை அவங்கள பார்த்தோம். அப்படியே பயங்கர டென்ஷனாக ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாங்க. பட் இப்போ ரொம்ப எல்லாம் ரொம்ப ரிலீஸ் ஆகி ரொம்ப ஹாப்பியாக நல்லா இதை கொண்டு போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கும் எங்கள் சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவங்க தான் வந்து எப்படி சொல்கிறது, அச்சாணி அப்படின்னு சொல்லலாம். சந்தைக்கு தான் சந்தைக்கு தான் சந்தையோட சேர். இவங்க பேசுகிறப்ப நான் கேட்டுட்டு இருந்தேன். ஆ இவங்க வந்து தஞ்சாவூர் மகளிர் சங்கத்தோட பாஸ்ட் பிரசிடென்ட், இந்த சந்தையோட சேர்மன். நான் அவங்களோட பேச்சை கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப வேலிட் பாயிண்ட் அவங்க சொன்னது. ஆன்லைன் ஷாப்பிங் இப்படி போயிட்டுருக்கப்ப ஃபேஸ் டு ஃபேஸ் ஷாப்பிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். இதை ஆரம்பித்து வச்ச இந்த சங்கத்துக்கும் அதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் ராஜிக்கு ஒரு special thanks from our Valaiyapatti Nagarathar மகளிர் சங்கம். Thank you thank you. Pudukkottai Nagarathar மகளிர் சங்கத்தின் சார்பாக இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்த சங்கத்தினுடைய சார்ட்டர் பிரசிடென்ட் திருமதி அலமேலு சிதம்பரம் அவர்களுக்கு எங்களுடைய முன்னாள் தலைவி திருமதி வள்ளிமயில் சரவணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். ரிலேட்டிவ் ரெண்டு பேரும் கசின்ஸ். ஃப்ரண்ட்ல. ஓகே ஓகே தலைவி நாகமே அவர்களுக்கு எங்களுடைய சங்கத்தின் தலைவி திருமதி லதா அருணாச்சலம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்வார்கள். திருமதி அபிராமி ராமு, அதாவது ந நகரத்தார் சங்கத்தின் பொருளாளர் அவர்களுக்கு எங்களுடைய புதுக்கோட்டை சங்கத்தின் முன்னாள் தலைவி திருமதி பானுமதி சிவகுமார் அவர்கள் கௌரவிப்பார்கள். Anyway, thanks to all once again. இதை ஹைலைட்டாக கொண்டு போகிற நாட்டுக்கோட்டை டிவிக்கு அகைன் thanks.
இந்த செட்டிநாடு சந்தைக்கு வந்து யாப்பா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்னு கேட்போம். தம்பி, உங்கள் பேர்?
ரோஹன்.
ஓகே ஓகே என்ன இந்த இங்கே என்ன பார்த்தீங்க? என்ன
நிறையா ஃபுட்டு, ஸ்டேஷ்னரிஸ் நிறையா இருந்துச்சு.
ஆ சரி சரி. இங்கே இந்த எங்கேருந்து வர்றீங்க?
நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன்.
தஞ்சாவூரில் எங்கே இருக்கீங்க?
டிபிஎஸ் நகர்.
டிபிஎஸ் நகரில் இருக்கீங்க. இந்த சந்தையில் வந்து என்ன மேக்ஸிமம் நீங்கள் ஏதாவது வாங்குனீங்களா? நீங்கள் என்ன?
நான் ஒரு பென் வாங்கியிருந்தேன், எரேசபிள் பென்னு.
சரி சரி,
அதை தவிர வேறு எதுவும் வாங்கலை நான்.
வேறு எதுவும் வாங்கலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் என்னென்ன வாங்கியிருந்தாங்க?
என் ஃப்ரெண்ட்ஸு ஒரு பென்னு, ஒரு பாப்பிட்டு, அப்புறம் ஒரு பர்ஸு, ஒரு ஸ்பைடர்மேன் பென்சில் கிட்ட, ஒரு டாலு நிறைய வாங்கியிருக்காங்க.
ஆ சரி, அவர் என்ன வாங்கியிருக்காரு? ஆ ஆ ஆ ஆ அம்மா, நீ என்ன வாங்கின?
டால் அங்கிள், அப்புறம் பென்னு, அப்புறம்.
Okay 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 இப் ஓகே, தேங்க்யூம்மா, thank you so much.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board. We're smiling on top of the world.